நம்ம தமிழ்ல சில பேரு நீங்க ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுறீங்க நம்ம வந்து எதிரி வந்து டிஎம்கே தான் அவங்களை டார்கெட் பண்ணி போக்கஸ் பண்ணி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க பட் இந்த டிஎம்கே பிளே பண்றதே நாம் தமிழர் கட்சி வச்சுதான் அப்படின்றத நிறைய பேருக்கு புரிய மாட்டேது அதை புரிய வைக்கிறது தான் நம்மளோட வேலை புரியுதுங்களா சோ அதை நான் புரிய வைக்கிறத விட நம்ம அண்ணனை ஒரு இன்ட்ரி எடுத்து சீமான் ஒரு புதிய கொடியை மாற்றிக்கொள்ளல கொடியை நீங்க அப்படியே அண்ணன் வச்சிருக்க கொடியை அப்படியே எடுத்துக்கிட்டீங்க கோட்பாட்டை முதல்ல பிறப்பு ஓக்கும் அதை நான் வச்சிருக்கிறத நீங்க அப்படியே வச்சுக்கிட்டீங்க என்ன சொன்னீங்க நான் வச்சிருந்த கொடியை தம்பி அப்படியே எடுத்துக்கிட்டா நீங்க தமிழக வீட்டுக்கு எல்லாம் கட்சி ஆரம்பிச்சப்ப நான் தமிழர் கொடி கொடி கலர் எடுத்துன்னு சொல்லல ஸ்பெயின் கொடியை திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படி பார்த்தா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க ஸ்பெயின் கொடி நீங்க தான் தேடி இருக்கீங்க அப்படின்னு தான் இப்ப நான் வந்து குற்றச்சாட்டு வைக்கணும் இன்னொன்னு என்னன்னா கலரு எப்படின்னா ஒருத்தர் சொந்தமாவும் கொடியோட டிசைன் அவங்க டிசைன் பண்ணுறாங்க இப்போ நீங்கள் பண்ணீங்கன்னா அதே மாதிரி என்ன கணக்கு இது இது வந்து இருந்து திருடிட்டா நீங்க சொன்னீங்களா சரி கொடி அப்புறம் என்ன சொன்னீங்க பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் அதுவும் உங்களது உங்களோட வார்த்தைகள் அதையும் வந்து அன்னையே திருடிட்டார் தமிழ் தமிழர்கிட்ட தம்பி திருடிட்டாரா அப்போ திருவள்ளுவர் யாருன்னு அவர் உங்களுக்கு மட்டும் சொந்தக்காரா திருவள்ளுவர் உங்கள் மட்டும் தான் உங்க தாத்தாவை பாட்டேனாரு அவர் தான் இது உங்களுக்கு கொடுத்துட்டு போனாரா தம்பி இது நம்ம பரம்பரை சொத்து யாருக்கும் கொடுத்துட்றாத அப்படின்னு சொல்லிட்டு போனாரா ஏன்னா நீங்களே திருவள்ளுக்கு எடுத்து எடுத்துன்னு வச்சிருக்கீங்க பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்குன்னு ஏன்னு இப்படி கொடுக்குறீங்க சரி நான் தமிழர் கட்சி நீங்க ஆரம்பிச்சிக்கலாம் உண்மையை சொல்லுங்க நாம் தமிழர் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் எஸ் ஆதித்யா அப்படின்றது ஆரம்பிச்சார் அதுக்கு அப்புறமா இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது தான் நீங்க அந்த பேரை எடுத்து நீங்க வச்சு கட்சியை நீங்க வச்சுக்கிட்டீங்க சரி திருடி அப்படியே வச்சுக்கிட்டீங்க பேரை நாம் தமிழர் கட்சியை ஆரம்பிக்கும் போது சீமான் முகமா வச்சுங்களா இல்ல பிரபாகரன் தேசிய தலைவர் அவரமுகத்தொடர் வச்சுங்களா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சினா சீமான் அப்படின்ற பேர் வந்திருக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைவர் பிரபாகரன் அப்படின்னு பேர் இல்ல இந்த இடத்துல பிரபாகரன் எங்க போனாரு தலைவர் பிரபாகர் தானே இருந்திருக்கணும் நீங்க ஒரு பொதுச் செயலாளர் வந்திருக்கலாம் என்ன பண்ணிருக்கலாமே தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லி பேசிருந்தீங்களே அது நீங்க சொந்தமா கிரியேட் பண்ணி கொண்டு வந்தீங்களானே தமிழ் தேசிய கொள்கை யார் கொண்டு வந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அறுபத்தி ஒரு காலகட்டத்தில் இவி கே சம்பத் அப்படின்றது இந்த தமிழ் தேசியத்தை எடுத்துட்டு வராரு சோ அவரையாவது எந்த இடத்துலயாவது நீங்க உங்களுடைய கட்சி பேனர்ல எங்கேயாவது வச்சு இவர்தான் தமிழ் தேசிய கொள்கை முத முதல் கொண்டு வந்தாரு நம்ம இவரை பின்பற்றி நம்ம இதை கொண்டு போவோம் சொல்லிங்களா இல்லையே எவனுக்குமே எதுவுமே தெரியலன்றதுக்காக இந்த த தமிழ் தேசியம் அப்புறம் வந்து நாம் தமிழர் இந்த மாதிரி கோட்பாடு எல்லாமே சீமான் ஒருத்தர் தான் கிரியேட் பண்ணார் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இருக்க காலகட்ட பிள்ளைகளை நம்ப வைக்கிறீங்க இப்படி சொந்தமாக கட்சி பேர் கிடையாது சொந்தமாக உங்கள் சிந்தனை கிடையாது சொந்தமாக உங்கள் கொள்கை கிடையாது எல்லாமே நீங்கள் எங்கேயோ யாருக்கிட்டோம் வந்து திருடிட்டு வந்து தானே இப்போ நீங்கள் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி தமிழக வெட்டிக் கழகத்துக்கு சொல்ல முடியும் இப்போ தமிழக வெட்டிக் கழகம் யார் ஆரம்பிச்சான்னு கேட்டால் காலத்துக்கும் அது விஜயவர்கள் தான் ஆரம்பித்தார் அப்படின்னு எங்க டைப் பண்ணாலும் வரும் பட் நாம் தமிழர் யார் ஆரம்பிச்சதுன்னு கேட்டா ஏன் சாதித்தனார்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் சீமான் அவர்கள் அதை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு வரும் தமிழ் தேசிய கொள்கையை யாரு இப்ப முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவீங்க கேட்டா யூவி கே சம்பத்து அதுக்கப்புறமா இப்ப நீங்க பேசுறீங்கன்னு வரும் இப்படி எல்லாத்தையுமே நீங்க கடன் வாங்கி கட்சி நடத்துறீங்க உங்களுக்குன்னு சொந்தமா ஒரு ஐடியாலஜி கிடையாது உங்களுக்குன்னு சொந்தமா ஒரு செயல் திட்டம் கிடையாது கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா சோறு சாப்பிடும் போது கொஞ்சம் யோசிச்சுக்கே உப்பு கொஞ்சம் நிறைய போட்டு சாப்பிட்டு பாருங்க உங்களுக்கு வரைக்கும் இவர் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சின்ன பசங்களை வந்து முட்டாள்கள் ஆக்கலாம் ஒட்டுமொத்த தமிழர்களையும் முட்டாளாக்குறதுக்கு சீமானால் முடியாது அப்படின்றது என்னை போன்ற சிலர்னால ஈஸியா ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு